வணக்கம், இது உங்கள் black sea. ஒரு குட்டி கதை சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் டாபிக் குள்ள போறேன். அந்த கதையை கேட்கும் போது இது எதுக்கு சொல்றா இவன் உங்களுக்கு தோணலாம். ஆனா அதுக்கான விளக்கம் கொடுக்கும் போது சரி ஓகே அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுடைய அரசாங்கத்துல வந்து தெனாலிராமன் அவர்கள் அமைச்சரா இருந்திருக்கிறாரு. அப்போ தண்டனைக்காகவோ இல்லாட்டினா பரிசுக்காகவோ ஒரு அறிவிப்பை அந்த ராஜா வந்து கொடுக்குறாரு. தண்டனைக்காகவா இல்ல பரிசுக்காகவா எனக்கு தான் ஞாபகம் இல்லை. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே குளிரக்கூடிய ஒரு ஆத்துல நடுவுல போய் நிக்கணும், நைட் முழுவதும் நிக்கணும். அப்படி நின்னுட்டு மறுநாள் காலையில அவன் வந்து உயிரோட இருந்துட்டா, இல்ல நான் நிக்க மாட்டேன்னு ஓடி வந்துட்டாலும் அதுக்கப்புறம் சிறை தண்டனை. பட் நின்னுட்டா அவனுக்கு வந்து பரிசு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பு வருது. இது தண்டனையா இருந்திருந்தா அதுதான் தண்டனை, நைட்டு முழுக்க நிக்கணும் அப்படிங்கிறதான் தண்டனை. இல்ல பரிசு அப்படின்னா அவன் நின்னுட்டான் அப்படின்னா மறுநாள் காலையில அவனுக்கு பரிசு. அது சரியா எனக்கு ஞாபகம் இல்லை அது மட்டும். சரி, இது மாதிரி நிறைய பேர் நிக்கிறாங்க, யாராலையும் நிக்க முடியல, குளிர் தாங்க முடியல, வெளியில வந்துடுறாங்க, தண்டனையை அனுபவிக்கிறாங்க. ஆனா ஒருத்தனுக்கு வந்து ஒரு தேவை இருக்கு, அதனால அந்த பரிசை வாங்கணும் அப்படிங்கிற முயற்சியில அவன் போய் அந்த தண்ணியில நிக்கிறான். அப்படி நிக்கும் போது அவனுக்கும் குளிருது. ஆனா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தூரமா ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன விளக்கு வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டே அந்த பக்கமாவே நின்று அந்த பொழுது அவன் கழிச்சிடறான். அந்த இரவு வந்து கழிந்து விடுது. மறுநாள் காலையில ராஜா வந்து அந்த பக்கமா வர்றாரு. அவன் வந்து அங்க நின்றுட்டு இருக்கான். அவன் கிட்ட வந்து பரவாயில்ல வா வெளியே, உனக்கு பரிசு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போன உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா, நீ எப்படி வந்து யாராலையுமே நிக்க முடியல, உன்னால அந்த குளிர் தண்ணியில எப்படி நிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு வந்து அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, தூரமா ஒரு விளக்கு எரிஞ்சிச்சு, அதை பார்த்துட்டே வந்து நான் அதுல இருக்கிற வெப்பத்தை நானே இமேஜின் பண்ணிக்கிட்டேன், யோசிச்சுட்டே இருந்தேன், அதுல இருந்து வெப்பம் வரும், இவ்வளவு சூடா இருக்கும் அப்படிலாம் நினைச்சிட்டே இருந்தனால என்னால வந்துட்டு ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி நிக்க முடிஞ்சுன்னு சொல்லிடுறான். அதை வந்து ஒத்துக்காம அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு தண்டனை அறிவிக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து அதை எப்படி வந்து தெனாலிராமன் அவர்கள் சால்வ் பண்ணி அவனை வந்து விடுவிக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் ஸ்டோரி போகும். அது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ அந்த சின்ன விளக்கு இருக்குல்ல, அதுதான் இந்த மாரி செல்வராஜ் போன்ற இல்ல pa ranjith போன்ற இயக்குநர்களுக்கான ஒரு தூண்டுகோல், இல்லாட்டினா ஒரு வழி. அதை புடிச்சிட்டு தான் அவங்க வந்து இன்னைக்கு இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. ஆனா அந்த விளக்கோ இல்ல அந்த பாசிபிலிட்டிஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸோ எல்லாருக்கும் கிடைச்சிச்சா அப்படின்னா கிடைச்சிருந்திருக்காது. இவங்களுமே கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு சாப்பிடாம இருந்து சென்னைக்கு வந்து அடிபட்டு என்னென்னமோ வேலைகள்லாம் செஞ்சு திருப்பூருக்குலாம் போய் வேலை பார்த்தேன்லாம் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் வந்து ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி சின்ன விளக்கு தான் எங்கேயோ யாரோ ஏத்திருப்பாங்க அவங்களுக்காக, அதை பிடிச்சவங்க மேல வந்திருப்பாங்க. அதுக்காகவே அவங்க மேல வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த சமூகமே மேல வந்துருச்சா இல்ல வந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சு பேசுறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமோ அவ்வளவு பெரிய முட்டாள்தனமா ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. அவர் தான் tirupur subramaniam. இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் கம் டிஸ்ட்ரிபியூட்டர் போல. இவருக்குன்னு சில தியேட்டர்கள்லாம் வந்து திருப்பூர்ல இருக்கு போல. அதுலயே முக்கியமா இப்போ என்ன பேசப்படுது அப்படின்னா, கபாலி படம் இவரோட தியேட்டர்ல அவ்வளோ நாட்கள் ஓடியது, இப்போ வாழை படம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த மாதிரியான படங்களை இந்த மாதிரியான இயக்குநர்கள் இயக்கும் படங்கள்ல வாங்கி தன்னோட தியேட்டர்ல போட்டு வருமானம் பார்த்து தான் பணக்காரன் ஆயிடுவாரு. ஆனா அந்த படத்தை இயக்குறவங்க என்னமோ ஏழையாவே இருக்கணும், 3 கோடி கார்லாம் வாங்கிடக்கூடாது, அதாவது அவங்க ஏழையாவும் இருக்கணும், தட்டேந்தி கையேந்தி பவன்ல தான் போய் சாப்பிடணும் அப்படிங்கிற மனநிலைங்கிறது எவ்வளவு ஒரு மனநோய். இதற்கு முட்டு கொடுக்கிற விதமாக எப்பயுமே pa ranjith அவர்களையும் இல்லாட்டினா மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்களையும் வந்துட்டு நசுக்கிட்டாங்க பிதிக்கிட்டாங்க அப்படின்னு படம் எடுக்கிறாங்கன்னு பேசுற அத்தனை சங்கி கூட்டங்களும் இவருக்கு முட்டு கொடுத்துட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி, நீங்க படம் எடுத்தீங்களா, உங்களுடைய பயோகிராபி தானே, அப்ப நீங்க முன்னேறின வரைக்கும் காமிக்கணும்ல அப்படிங்கிறாங்க. அவர் எது வரைக்கும் காமிக்கணும் காமிக்க கூடாதுங்கிறது அவரோட விருப்பம். ஆனா திரும்பவும் அதே கேள்விதான், ஒருத்தர் முன்னேறிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அது சமூகமே முன்னேறிச்சு அப்படிங்கிற மாதிரியான மனநிலை வந்து ஒரு மனநோயை தவிர அது வந்து மனநிலை கிடையாது. அது வந்து ஜென்ரலா உங்களோட மனநிலை இது உங்களோட மனநிலைலாம் எடுத்துட்டு இருக்க முடியாது, இது உங்களோட மனநோய் அப்படிங்கறதான் டிக்ளேர்ட் ஸ்டேட்மெண்ட். இங்க இப்பவும் நாங்குநேரியில ஒரு ஸ்கூல் பையன் வந்து மார்க் கொஞ்சம் அதிகமா வாங்கிட்டான் அப்படிங்கறனால தன்னை உயர் சாதின்னு கருதிட்டு இருக்கிற அவங்களுமே ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியினர் தான். ஆனா இவங்களை விட அவங்க வசதின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து அருவாளை வச்சு அந்த பையனோட வீட்டுக்கே போய் அவங்க தாத்தாவெல்லாம் வெட்டினது, அவங்க தாத்தா இறந்தே போயிட்டாரு, அது இருக்கு. எத்தனையோ வந்து ஆணவ படுகொலை இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் வந்து பேப்பர்ல எவ்வளவு நியூசஸ் வந்துட்டு தான் இருக்கு. அப்போ நம்மளுடைய சமூகம் எல்லாருமே முன்னேறிட்டாங்களா? இல்ல இல்ல, அந்த சமூகத்துல ஒடுக்கப்பட்டவங்க இன்னுமே ஒடுக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ seeman போன்றவர்கள் சண்டாளங்கிற பேரை திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது, அது தப்புன்னு மறுபடியும் மறுபடியும் சொன்னதுக்கு அப்புறமும் எல்லா மேடைகளையும் இப்ப ஈகோயிஸ்டா சொல்றதா இருக்கட்டும், இல்லாட்டினா இந்த ஒடுக்கப்பட்டவரை வந்து அவருடைய கட்சியிலே ஒரு பட்டியலினத்தவரை வந்து எல்லாரும் முன்னாடியும் ஒரு பிரஸ் பொதுக்கூட்டம் நினைக்கிறேன், எதுக்கோ வந்து தர்ணா பண்ணிட்டு இருக்கும்போது அவர் அடி அடி நடிச்சாரு. இதே வந்து வேற யாரையாவது அவர் அடிச்சிருப்பாரா? இல்லையே. அதுக்கப்புறம் அருந்ததி மக்களை வந்து இப்போ கேவலப்படுத்திட்டு ஒரு வருஷமா பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளவு தாக்குதல் கொடுத்து அவங்க மன ரீதியா அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்காரு seeman. seeman மட்டும் இல்ல, seeman ஒரு உதாரணம், இந்த சொசைட்டில ஒரு ரெப்ரசன்டேட்டிவ். இன்னைக்கு இந்த சுப்பிரமணியன் பேசுறாரு, நேத்து பாலாஜி பேசினா, பாலா பிக் பாஸ் பாலா பேசினா, இப்படி எல்லாருமே ஒரு வித அழுத்தத்தை நீங்க கொடுத்துட்டே தானே இருக்கீங்க அந்த சமூகத்து மேல. இந்த அழுத்தம் நிக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை தீரவே தீர போறது இல்ல. இது என்னைக்கு நிக்குதோ அன்னைக்குதான் வந்து ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு சாதியற்ற ஒரு மனநிலை சமூகம் வந்து அமைஞ்சிருக்குன்னே அர்த்தம். இன்னமும் அந்த ஒடுக்கப்பட்டதெல்லாம் நின்றுச்சா? இல்ல இல்ல. நீங்க இந்த சுப்பிரமணியனே என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு RTI போட்டு பாருங்க, ஒரு 2-3 RTI கூட போட்டு பாருங்க. யூனியன் கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல வந்து எத்தனை OBC, SC, ST மக்கள் வந்து ஃபில் ஆயிருக்காங்க, எவ்வளவு ஜாப் வேகன்சி வந்துச்சு, ஜென்ரல் கோட்டால, அதாவது EWS கோட்டால எத்தனை பேர் வந்து ஃபில் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ல எவ்வளவு வந்து அந்த மாதிரியான ஜாப் வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க, எவ்வளவு செலக்டட், எவ்வளவு ஃபில்டு, எல்லாமே நீங்க RTI போட்டு பாருங்க. அப்ப தெரியும் இந்த சமூகம் வந்து முன்னேறிடுச்சா அப்படின்னு. அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ஒரு முட்டாள்தனம் தான். கீழே இருக்க சாதம் வந்து ரொம்ப அதிகமா வெந்திருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பானைக்குள்ள மொத்தமா போட்ட அரிசி வேணா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதமா இருக்கலாம். ஆனா எல்லாருக்கும் அதே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா இல்ல தானே. இப்போ இவருக்குமே வந்து மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வந்து இல்லைன்னா pa ranjith அவர்களுக்கும் நான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருச்சுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவங்க இந்த கதை சொன்ன மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த புடிச்சு எப்படியோ மேல வந்துட்டாங்க அவங்க. ஆனா அதுக்காக ஒரு எக்ஸாம்பிளா இருக்க முடியுமா? அவங்க எக்ஸப்ஷன், அவங்க எக்ஸாம்பிள்ஸ் கிடையாது. அந்த சமூகம் முன்னேறதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் கிடையாது. இன்ஃபேக்ட் காளியம்மாக்கா எடுத்துக்கோங்க, இந்த இடைத்தேர்தலில் வந்து ஏதோ அவங்களுக்கு வந்து வசூலாகி அவங்க வந்து கார் வாங்கினாங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இப்போ அக்கா வந்து கார் வாங்கிட்டாங்க. எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி 3 கோடிக்கு வாங்கலனாலும் ஒரு 30 லட்சத்துக்கு ஒரு கார் வாங்கிட்டாங்க. அப்போ மீனவ சமூகம் எல்லாம் முன்னேறிடுச்சா? இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க. அப்போ வந்து அவங்களுடைய பயோகிராஃபி எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்போ, பயோபிக் எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்போ, நான் இவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டேன், இப்போ இப்படி முன்னேறி இருக்கேன் அப்படிங்கிறதையும் காமிக்கணும் தானே அப்படின்னு சொல்லும் போது அவங்க பயோகிராஃபி எடுக்கிறது அவங்களோட நாங்க பாருங்க எப்படி முன்னேறிட்டாங்க, எப்படி வாழ்றான் அப்படின்னு அவங்க பெருமை பீத்திக்கிறதுக்காக இல்ல, அவங்களுடைய சமூகத்தை அவங்க ரெப்ரசென்ட் பண்றாங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு எங்க ஊர்ல அப்படின்னு சொல்லி. அப்ப நான் முன்னேறிட்டேங்கிறதையும் காமிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க, எல்லாரும் முன்னேறிட்டாங்க, இன்னொரு மனநிலையும் இருந்துட்டு தானே இருக்கு, நல்லா தானே இருக்கிறாங்க, இன்னும் எதுக்கு ரிசர்வேஷன் காலங்காலமா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மனநிலைக்கும் இதுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான படங்கள் தான் இப்போ வர இளைய தலைமுறைகளுக்கு ஒரு புரிதலை உண்டு பண்ணும். ஆமா இப்பெல்லாம் கஷ்டப்படுறாங்க போல, அதனால வந்து அவங்களுக்கு ரிசர்வேஷன் கண்டிப்பா வேணும், இத்தனை காலம் ஒடுக்கப்பட்டிருக்காங்க, இன்னமும் ஒடுக்கப்பட்டுட்டு இருக்காங்க seeman போன்ற மத்த அரசியல்வாதிகள்னால, மத்த மனிதர்கள். seeman என்ன, seeman ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் அந்த சொசைட்டிக்கு. எத்தனை இடைநிலை உள்ளவங்க அதுக்கு அடுத்த படிநிலையில இருக்கவங்க ஒடுக்கிட்டு தான் இருக்கிறாங்க இல்லையா? கேவலமா திட்டுறது, திட்டுறதுனாலே வந்துட்டு நீ சக்கிலிச்சி தானேன்னு சொல்லிட்டு வந்து திட்டிட்டு போறீங்க கமெண்ட்ஸ்ல. இந்த மாதிரி திட்டுறதெல்லாம் அப்படின்னா எந்தெந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ஒருத்தரை திட்டிட்டு இருக்கீங்களோ அந்தந்த சமூகத்திற்கு அப்புறம் வந்து நீ பறச்சி தானே அப்படின்னு திட்டதான் செய்றீங்க. ஸோ எல்லா அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு காரணத்துல ஒடுக்கப்பட்டுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ரிசர்வேஷன் வேணுங்கிறது அட்லீஸ்ட் வர இளைய தலைமுறைக்காவது ஒரு புரிதல் உண்டாகும். ஆமா இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்து தானே தெரிஞ்சுக்க முடியும். எவ்வளவோ ஹிஸ்டாரிக்கல் மூவிஸ் எல்லாம் நம்ம ஏன் எடுத்துக்கிறோம், இல்ல ஹிஸ்டரின்னு ஒண்ணு ஏன் படிக்கிறோம்? ஹிஸ்டரி படிக்க வேணாம், ஹிஸ்டரிங்கிற ஒரு சப்ஜெக்டே தேவையில்லையே, நடந்து முடிஞ்சதை ஏன் படிக்கணும்? ஏன் படிச்சு அதுக்கு மார்க் வாங்கி அது பாஸ் ஆனாதான் நீ அடுத்த கிளாஸ் போகணும்னு ஏன் வச்சிருக்கிறாங்க? எல்லாமே நம்ம முன்னாடி நடந்ததை தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா நம்ம முன்னாடி நடந்ததை தெரிஞ்சுக்கணும். அதுல எந்த தப்புமே இல்லை. அதுல என்னன்னா நம்ம தப்பு செஞ்சிருக்கோம், நம்ம முன்னோர்கள் தப்பு செஞ்சிருக்காங்கன்னு புரிஞ்சுட்டு இப்ப என்ன வந்து செஞ்சா மக்களுக்கு சரியோ அதை நம்ம செய்யறதுக்கான முயற்சிகள் தான் செஞ்சுட்டே இருக்கணுமே தவிர எதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பேசணும், மனு தர்மம் இப்ப இருக்கவா இருக்கு அப்படின்னு கமலஹாசன் பேசிட்டு தானே இருக்காரு இன்னமும், அதெல்லாம் இல்லையே அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காரு. மனு தர்மம் அப்படிங்கிற வார்த்தையும் சனாதனங்கிற வார்த்தை வேணா இருக்கலாம், ஆனா ஒவ்வொருத்தனுடைய மண்டைக்குள்ளேயும் அந்த பிரச்சனை இருந்துட்டு தானே இருக்குது. ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு வழியில யாரையோ ஒருத்தரை வந்து நம்ம ஒடுக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்படிங்கிறப்போ என்னைக்கு அது நிக்குதோ அப்பதான் அந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிற பேச்சு கூட நிற்கும், புரிதல் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ கேட்கிறவங்க இந்த சுப்பிரமணியம் மாதிரியான ஆட்கள் வந்து ஏன் பழச பத்தி பேசுறாங்க அப்படின்னு கேட்கிறவங்க, ஒரு காலமும் என்னைக்கோ நடந்த ஒரு விஷயம் 500 ஆண்டு காலம் வந்து மசூதி தான் இருந்துச்சு அந்த இடத்துல, அதுக்கு முன்னாடிதான் வந்து ராமர் பிறந்தாரு, அது கூட பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட் பிளேஸ்ல எல்லாம் கொஞ்சம் தள்ளிதான் இருக்கு அப்படின்னா அனலைஸ் பண்ண ரிப்போர்ட் எல்லாம் கூட வந்துச்சு. அதை கூட இவங்க சங்கிங்க ஒத்துக்கலாங்கிறது வேற விஷயம். அப்படி இருக்கும்போது ஒரு 500 கால வருடம் வந்து இன்னும் வேறொரு தளம் இருந்திருக்கு, வேறொரு பிரார்த்தனை தளம் இருந்திருக்கு அப்படிங்கிறப்போ அது ஏங்க நீங்க பழசெல்லாம் பேசிட்டு அதை ஏங்க நீங்க எடுக்கணும், அது பதிலா மறுபடியும் இது வந்து புதுசா கட்டணும் அப்படிங்கிற கேள்வி யாருமே இப்ப பேசுற எந்த சங்கிங்களுமே கேட்கல. இந்த பிக் பாஸ் பாலால இருந்து எவனுமே கேட்கல, இந்த சுப்பிரமணியனும் கேட்கல, யாருமே கேட்கல, கமலஹாசன் அவர்கள் கூட கேட்கலையா? அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இதெல்லாம் நீங்க கேட்கவே மாட்டீங்க. கேட்டா வந்துட்டு உங்களுக்கு தான் பிசினஸ்ல அடிபட்டுரும் இல்லையா, வந்து இடி ரைட் எல்லாம் வந்துருவாங்க, அதனால கேட்க மாட்டாங்க. இவங்க கேட்கறதே பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை தான் வந்து கையை நீட்டி நீட்டி கேட்பாங்க கேள்வியை. யாரை பார்த்து கேட்கணுமோ அவங்கள பார்த்து கேட்க மாட்டாங்க. சரி, இந்த இதுக்கு வரும். இப்ப நீங்க எல்லாம் வந்து கேட்பீங்க, அப்போ அதுவும் இருந்தது தானே, இருந்ததை வந்து நீங்க எதுக்கு பேசுறீங்க, இருந்த இடத்துக்கு அவங்க அவங்களோட கோவிலை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ அந்த 500 வருஷம் அந்த கோவில் இல்லைல்ல, ராமர் கோவில் அங்க இல்லைல்ல, அதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. 500 வருஷமா என்னோட கோவில் அந்த இடத்துல இல்ல, நான் பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னு ராமர் பிரச்சனை பண்ணாரா? இல்ல. இப்ப 500 வருஷம் கழிச்சு நம்ம வந்து திரும்ப கட்டினதுனால ஏதாவது நன்மை நடந்துச்சா? இல்ல. கோவில் கட்டுவதற்கு முன்னாடி எப்படிலாம் இருந்தோமோ கோவில் கட்டினதுக்கு அப்புறமும் அப்படியேதான் இருக்கிறோம். இந்த கோவில் கட்டினதுக்காக இவங்க சொன்ன விஷயமே என்னெல்லாம் சொன்னாங்க யோசிச்சு பாருங்க. ராமர் கோவில் கட்டுவதால் ராமரே வந்து தரிசனம் செய்வாருன்னு சொல்லி சொன்னாங்களா? இல்லாட்டினா நம்ம தான் வந்து உலகத்திலேயே வந்து முதல் நாடா வல்லரசா மாறிடுவோம் இந்த கோவில் கட்டின உடனே, ஏன்னா ராமருடைய மனசு குளிர்ந்துரும் அப்படின்னு ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க? பண்ணிருக்க மாட்டாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா டூரிசம் வளரும் அப்படின்னாங்க. டூரிசம்காக தான் ஒரு கோவிலை கட்டுறீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற இன்னொரு அந்த வழிபாட்டு தளத்தை நீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா மார்பிளைஸ் பண்ணி மார்பிள்லாம் வச்சு இன்னும் அழகா கட்டி அதையே டூரிஸ்ட் பிளேஸா ஆக்கியிருந்துக்கலாமே. இல்ல அந்த இடத்துல வேற ஏதாவது ஒரு டூரிஸ்ட் வர மாதிரி வேற ஏதோ பெருசா கட்டி இருந்திருக்கலாமே. ஏன்னா உங்களோட இன்டென்ஷன் வந்து கடவுள் இது செய்வாரு இந்த கோவிலை கட்டினா நீங்க சொல்லல, டூரிசம் வரும், இது வரும், அது வரும் தான் சொல்றீங்க. அப்படிங்கிறப்போ வேற பில்டிங் கட்டியிருந்துக்கலாமே, ஏன் கட்டல? இன்ஃபேக்ட் நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனா அது உண்மை கிடையாது, ஹிந்துக்களுக்கான ஒரே நாடு இந்தியா மட்டும்தான் இருக்கு, அப்ப நாங்க மட்டும்தானே தங்கணும் அப்படின்னு, நாங்க மட்டும்தானே இருக்கணும் அப்படின்னு ஹிந்துத்துவாக்காரங்க எல்லாம் பேசுவானுங்க. ஆனா பக்கத்துல இருக்கிற நேபாள், பூட்டான், அதுக்கப்புறம் அதை தாண்டி தாய்லாந்து, இந்தோனேஷியா, இங்க எல்லாமே கூட பறந்து விரிந்துதான் ஹிந்துசம் இருக்கு. ஹிந்துக்களுக்கான நாடுனோ இல்ல முஸ்லிம்ஸ்க்கான நாடுனோ கிறிஸ்டின்ஸ்க்கான நாடுனோ இப்ப எதுவுமே இல்லை. எல்லா இடத்துலயுமே எல்லாருமே மிக்ஸ்டப்பா தான் இருக்காங்க. ஆனா உங்க கூற்றுப்படி பார்த்தா கூட இந்தியா மட்டும் இல்ல, இந்தியா சுற்றி உள்ள இந்த சிறு சிறு நாடுகளும் பறந்து விரிஞ்சுதான் இருக்கு. ஹிந்துசம் பறந்து, ஏன்னா பறந்து விரிஞ்சுதான் இருக்கு. அண்ட் மோரோவர் ஏன் இன்னும் அதை தாண்டி போகல அப்படின்னா, நம்ம ராஜாக்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் ஹிஸ்டரி, அதை விட்டுருங்க. அதனால அவங்க போய் ரொம்ப ரிலீஜியஸை ஸ்ப்ரெட் பண்ணல, அதெல்லாம் சரி, அது இப்ப தேவையில்லை. ஸோ இந்துக்கள் நாடு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, இப்போ கொஞ்சம் தான் வந்து இருக்குன்னு உங்க கூற்றுப்படியே நீங்க வச்சுக்கிட்டாலும், அதாவது இந்தியா மட்டுமே வச்சுக்கிட்டா அப்படின்னா மசூதி திங்க் பண்ணிப்பாங்க, டோட்டல் மெடிடேரியன் ஏரியாவே அந்த நாடுகளே சேர்ந்து ஒரு 4 5 நாடோ 6 நாடோ இருக்குல்ல, அங்க இருந்தெல்லாம் டூரிசம் வரும்ல, அப்ப இதை நீங்க சிறப்பா வச்சிருந்துருக்கலாம்ல. சரி இதெல்லாம் வேணாங்க, இந்த கோவில் ஏன் கட்டினாங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஆனா நீங்க 3 கோடிக்கு வந்து கார் வாங்கிட்டீங்களே, அப்போ உங்க சமூகம் முன்னேறிச்சு தானே, நீங்க ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்கன்னு கேனத்தனமா வந்து கேட்டுட்டு இருப்பானுங்க. அதனால ஒருத்தர் முன்னேறிட்டாலே அவங்களுடைய சமூகமே முன்னேறிச்சு அப்படின்னு நினைக்கிற முட்டாள்தனமும் மனநோயும் எனக்கு இன்னொரு விஷயத்த காண்பிக்குது. இவர் ஒரு ப்ரொடியூசர் கம் டிஸ்ட்ரிபியூட்டர். ஸோ எல்லா படங்களையும், கபாலி போன்ற படங்களையுமே வந்து வாழை போன்ற படங்களையுமே வந்து ரிலீஸ் பண்ணி சம்பாதிக்கிறவர் இவருடைய சமூகத்துக்குன்னு என்ன பண்ணியிருப்பாரு, நான் முன்னேறிட்டேன் அதனால வந்து எல்லாரும் முன்னேறிப்பாங்க, எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மனநிலையில தானே இருப்பாரு. இவரால ஒரு பைசா இவரோட சமூகத்துக்கு கூட பிரயோஜனம் இருந்திருக்காது அப்படிங்கிற முடிவுக்கு கூட என்னால வர முடியும்.